Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இயேசு நிமித்தம் வரும் பாடுகள். இன்றைய தியான வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. தியானம். மலைப்பிரசங்கத்தின் ஆரம்பத்திலே ஆண்டவராகிய இயேசு தாமே, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்று கூறியிருக்கின்றதை நாம் இந்த ஆண்டிலே பிப்ரவரி மாதம் 6ஆம் திகதி ஆரம்பித்து சில நாட்களாக தியானித்து வந்தோம். இந்த உலகத்திலே நித்திய ஜீவனுக்கு போகின்ற ஒரே வாசல் வழியாக செல்பவர்கள் காரணமின்றி துன்பப்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுக்களையும் காவல்களையும் அனுபவித்தார்கள். கல்லறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாயிருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். ஏன் அவர்கள் விருதாவாகவா இந்த உபத்திரவங்களையெல்லாம் சகித்தார்கள்? இதை குறித்து தேவ ஊழியராகிய பவுல் தாமே, எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறியிருக்கின்றார். மேலும் அவர், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவ அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று உறுதியாய் அறிக்கை செய்தது போல, நாமும் அவருடைய அழைப்பை ஏற்று அவர் வழியாக அவரோடு அவர் உயர்விலும் தாழ்விலும் நிலைத்திருந்து முன்னேறிச் செல்வோமாக. ஜெபம் செய்வோம். இந்த உலகத்திலே உண்டாகும் உபத்திரவங்களைக் கண்டு சோர்ந்து பின்வாங்கி போய்விடாத படிக்கு கிறிஸ்துவிலே நிலைத்திருந்து மேன்மையானதை பற்றி கொள்ள எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.